நாளை மறுநாள் அக்டோபர் இரண்டு காந்தியடிகளின் பிறந்த நாள் மதுவிலக்கு அவரது உயிர் மூச்சு கொள்கை ஆகவே அந்த நாளில் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணைநிலை அமைப்பான மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறுகிறது இந்த மாநாட்டில் தோழமை கட்சிகளை சார்ந்த பிரதிநிதிகள் பங்கேற்று சிறப்புரை ஆற்றுகின்றனர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களும் செய்தித் தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களும் பங்கேற்க உள்ளனர் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுதா அவர்கள் பங்கேற்று உரையாற்ற உள்ளார் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் தலைவர் உ வாசுகி அவர்கள் பங்கேற்று உரையாற்றுகிறார் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அக்கட்சியின் மகளிரணியை தேசிய செயலாளர் அணி ராஜா அவர்கள் பங்கேற்று கருத்துறை வழங்க இருக்கிறார் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மருத்துவர் ரொகையா பேகம் அவர்கள் வருகிறார் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் கட்சி ஆகிய தோழமை கட்சிகளின் சார்பில் மகளிரணி தலைவர்கள் பங்கேற்று உரையாற்றுகிறார்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மகளிரணி தலைவர் முத்துலட்சுமி வீரப்பன் பங்கேற்று உரையாற்றுகிறார் அனைத்து கட்சியிலிருந்தும் மகளிர் பங்கேற்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த முழுமையான மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் மது கடைகளை மூட வேண்டும் மதுவிலக்கு தொடர்பான பரப்புரைகளை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும் மகளிர் சுய உதவி குழுக்களை அதற்கு பயன்படுத்த வேண்டும் மதுக்கடைகளில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற தொழிலாளர்களுக்கு வேறு துறைகளில் மாற்றுப் பணி வழங்க வேண்டும் டாஸ்மாக் தொழிலாளர்களுக்கு இது தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் இந்திய ஒன்றிய அரசுக்கு அரசமைப்பு சட்டம் உறுப்பிய நாற்பத்தி ஏழின்படி தேசிய அளவிலான மதுவிலக்கு கொள்கையை வரையறை செய்ய வேண்டும் அதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்பதாகும் இது புதிய கோரிக்கை அல்ல பேரறிஞர் அண்ணா அவர்கள் இதே கோரிக்கையை வலியுறுத்தி இந்திய ஒன்றிய அரசுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார் அப்போதைய காங்கிரஸ் அரசு இது தொடர்பாக மதுவிலக்கு ஆலோசனை குழு ஒன்றை அமைத்தது ஸ்ரீமன் நாராயணன் அவர்களின் தலைமையில் அந்த குழு பல பரிந்துரைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலே வழங்கியிருக்கிறது அந்த பரிந்துரைகளின்படி இந்திய ஒன்றிய அரசே மதுவிலக்கு தொடர்பாக சட்டம் இயற்ற வேண்டும் என்பது முக்கியமான கோரிக்கையாகும் மாநில அரசுகள் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும் என்பதும் அந்த பரிந்துரைகளுள் முக்கியமானதாகும் அப்படி ஒவ்வொரு மாநில அரசும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முன்வந்தால் தேசிய அளவில் மதுவிலக்கு நடைமுறைக்கு வந்துவிடும் ஆகவேதான் இந்திய ஒன்றிய அரசுக்கு இதிலே பொறுப்பு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டும் வகையில் இந்த மாநாட்டை நாங்கள் நடத்துகிறோம் ஆக தேசிய மதுவிலக்கு கொள்கை வரையறுக்கப்பட வேண்டும் தேசிய அளவில் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்பது இந்திய ஒன்றிய அரசுக்கு நாங்கள் முன்வைக்கிற கோரிக்கைகள் இதில் பல்வேறு தீர்மானங்களை நாங்கள் சரி இப்ப கள்ளக்குறிச்சி சாராய சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவங்களும் உங்களால் முடிஞ்ச கொடுத்தீங்க அதன் பிறகு அதன் பிறகு வந்து அவங்க கைவரிசை ஆனா கள்ளக்குறிச்சியில் குறிப்பாக கருணாபுரம் மாடூர் சேஷமங்கலம் சேஷ சமுத்திரம் மாதவச்சேரி ஆகிய கிராமங்களில் தலித்துகள் மட்டுமல்ல பல்வேறு தரப்பை சார்ந்த பொதுமக்கள் இந்த நச்சுச்சாராயத்தை கள்ளச்சாராயத்தை அருந்தி பலியாகியிருக்கிறார்கள் இது நாட்டையே உலுக்கி இருக்கிறது அதற்கு முன்னதாக மரக்காணத்தில் தலித்துகளும் மீனவ பெருங்குடி மக்களும் பலியாகியிருக்கிறார்கள் இந்த இரண்டு இடங்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நேரிலே சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து விசாரணைகள் செய்தோம் அவர்கள் பலியானவர்கள் இறந்து ஆண்டு கணக்கில் அதாவது ஓராண்டை கடந்த நிலையிலும் கூட அந்த வழியிலிருந்து இன்னும் மீளவில்லை அரசு மதுபானக் கடைகளை மூடுவதுதான் இதற்கு தீர்வு என்பதை பொதுமக்கள் குறிப்பாக பெண்கள் வலியுறுத்தியுள்ளனர் மீனவர் சமுதாயத்தை சார்ந்த பத்து பேர் இறந்த நிலையில் பத்து கைம்பெண்கள் அந்த நிகழ்வில் விசாரணையிலே பங்கேற்றார்கள் அப்போது ஒரு பெண்மணி சொன்னார் இந்த கள்ளச்சாராயத்தில் இறந்தவர்கள் பத்து பேர் தான் ஆனால் இந்த ஊரில் நூற்றுக்கணக்கானவர்கள் கணக்கானவர்கள் விதவைகளாக இருக்கிறார்கள் அவர் தோராயமாக முன்னூறு பேர் இருக்கும் என்று சொன்னார் இளம் விதவைகள் தான் ஏராளமானவர்கள் அவ்வப்போது இறந்து கொண்டே இருக்கிறார்கள் என்கிற வேதனையை பகிர்ந்து கொண்டார்கள் அதே போல கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் முதலில் அவர்களைத்தான் நாங்கள் சந்தித்தோம் அவர்கள் முன்வைத்த முதன்மையான கோரிக்கை டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் அதாவது கள்ளச்சாராயத்தால் இறந்திருக்கிறார்கள் என்பது தெரிந்தும் கள்ளச்சாராயம் காலை ஐந்து மணிக்கே விநியோகிக்கப்படுகிறது அதற்கு காரணமான நபர்கள் யார் என்பதையும் அவர்கள் அறிந்திருந்தும் கூட கள்ளச்சாராயத்தை தடுத்து நிறுத்துங்கள் என்பதை கோரிக்கையாக வைக்காமல் அரசு மதுபான கடைகளை மூடுவதுதான் இதற்கு தீர்வு என்பதை பெண்கள் கண்ணீர் மல்க கூறினர் எனவே அரசுக்கு இந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தும் வகையில்தான் சென்னையிலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அந்த ஆர்ப்பாட்டத்தில் அறிவிக்கப்பட்டதுதான் இந்த மாநாடு அயல்நாடு சென்று திரும்பிய மாண்புமிகு முதல்வர் அவர்களை நாங்கள் நேரிலே சந்தித்து இது தொடர்பான ஒரு கோரிக்கை மனுவை வழங்கியிருக்கிறோம் எங்களுக்கு இந்த கொள்கையிலே எந்த மாறுபாடும் இல்லை உடன்படுகிறோம் ஆனால் நடைமுறை சிக்கல் நிர்வாக சிக்கல் இருக்கிறது நாங்கள் பரிசீலிக்கிறோம் என்று மாண்பு முது முதல்வர் அவர்கள் கூறினார் அதன் அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் இரண்டு பிரதிநிதிகளை அனுப்பி வைப்பதாக எங்களுக்கு கூறினார் அப்படி சொன்னதன் அடிப்படையில் தான் இரண்டு பேர் வந்து பங்கேற்கிறார்கள் இதைத் தொடர்ந்து நாங்கள் அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம் நடைமுறை சிக்கல்களை தாண்டி தேசிய அளவிலும் இதற்கான ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுகிறது தமிழ்நாடு மாநில அளவிலான நடைமுறை சிக்கலை தாண்டி தேசிய அளவிலும் ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுகிறது அண்டை மாநிலங்களிலும் அது அதுவிலக்கு நடைமுறைக்கு வந்தாக வேண்டும் தமிழ்நாட்டில் பாதிக்கப்படுகிறவர்கள் மட்டும்தான் மக்கள் என்றில்லை இந்தியா முழுவதும் பாதிக்கப்படுகிறவர்கள் மக்கள்தான் தமிழ்நாட்டில் மட்டும்தான் விதவைகள் என்றில்லை இந்தியா முழுவதும் விதவைகள் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் மட்டும்தான் மனித வளம் பாழாகிறது என்று பொருள் இல்லை இந்தியா முழுவதும் மனித வளம் பாழாகிறது எனவே இந்த பிரச்சனையை தேசிய அளவில் நாம் அணுக வேண்டிய தேவை இருக்கிறது தேசிய பார்வையோடு இதை அணுக வேண்டிய தேவை இருக்கிறது இந்த கருத்தை வலியுறுத்தியவர் காந்தியடிகள் காந்தியடிகளை இன்றைக்கு நாம் தேசத்தந்தை என்று போற்றுகிறோம் ரூபாய் நோட்டுகளில் அவர் படத்தை உருவத்தை பொறிக்கிறோம் அவருடைய பிறந்த நாளில் மட்டும் ஒரு நாள் மதுக்கடைகளை மூடுகிறோம் மற்றபடி அவருடைய முழு மூச்சு கொள்கைகள் இரண்டு நாங்கள் உடன்படுகிற கொள்கைகள் மத சார்பின்மையும் மது இந்த இரண்டை பற்றியும் டெல்லியிலே இருக்கிற இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் கவனத்தில் கொள்ளவில்லை என்பதனால் இதை நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம் உண்மையிலேயே தந்தை என்று காந்தியடிகளை மதிப்பதாக இருந்தால் அவர் விரும்பிய மதுவிலக்கை முழுமையாக நடைமுறைப்படுத்த தேசிய அளவில் மாநில அரசுகளுக்கு வழிகாட்ட வேண்டும் சட்டம் இயற்ற வேண்டும் ராஜாஜி அவர்கள் நகராட்சி தலைவராக இருந்த காலத்தில் சேலம் முனிசிபாலிட்டியில் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் மதுவிலக்கை ரத்து செய்து கள்ளுக்கடைகளை சாராய கடைகளை திறக்க வேண்டும் என்று சொன்னபோது அவருடைய ஆட்சி எல்லைக்குட்பட்ட நகராட்சி பகுதியில் அதை திறக்க முடியாது என்று எதிர்ப்பு தெரிவித்தவர் ஆகவே ராஜாஜி காந்தியடிகள் போன்ற முதுபெரும் தலைவர்கள் பேரறிஞர் அண்ணா ஆகியோரின் அந்த கொள்கைகளை நாங்கள் உயர்த்தி பிடிக்கிறோம் எழுபத்தி நாலிலே மதுக்கடைகளை மூடி மூடியபோது கலைஞர் வலியுறுத்திய கோட்பாடும் இதுதான் எழுபத்தி ஒன்றிலே மதுக்கடைகளை திறந்தாலும் எழுபத்தி நாலிலே மதுக்கடைகளை மூடிவிட்டு தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கை தேவை என்பதை வலியுறுத்தியிருக்கிறார் அண்ணா சொன்ன அதே கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறார் எனவே திமுகவுக்கு முழுமையான உடன்பாடுள்ள ஒரு கருத்தைத்தான் இந்த மாநாடும் சுட்டிக்காட்டுகிறது என்பதனால் திமுக அரசு இதை கட்டாயம் பரிசீலிக்கும் என்று நம்புகிறோம் கூட்டணி கூட்டி மட்டும்தான் நிலையை ஊடகங்களில் நடத்திய விவாதங்களின் மூலம் திசை திருப்பிவிட்டார்கள் இது வந்து ஒரு பொதுவான கோரிக்கை தான் ஆனால் இதை அரசியல் கோரிக்கையாக மாற்றி கூட்டணி அரசியல் என்கிற நிலைக்கு தள்ளி கூட்டணியை சார்ந்த தலைவர்கள் மட்டுமே பங்கேற்கக்கூடிய ஒரு நிலையை எமது கொள்கை பகைவர்கள் உருவாக்கிவிட்டார்கள் நான் எந்த உள்நோக்கமும் இல்லாமல் தூய உள்ளத்தோடு எல்லோரும் சேர்ந்து இதை பேச வேண்டும் என்று தான் வலியுறுத்தினேன் நேரடியாக மாநாட்டில் வந்துதான் பேச வேண்டும் என்று இல்லை இந்த கருத்தை அனைத்து கட்சியினரும் இந்த மாநாட்டில் எல்லா கட்சியினரும் கட்சியை சார்ந்த தொண்டர்கள் யாவரும் பெண்கள் யாவரும் பங்கேற்கலாம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை எங்களுடைய பார்வை ஏனென்றால் இது அனைவருக்குமான ஒரு கோரிக்கை இது ஒரு கட்சிக்கான கோரிக்கை அல்ல இது ஒரு கூட்டணிக்கான செயல்திட்டம் அல்ல மனிதவளத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய ஒரு கோரிக்கை ஆனால் நாங்கள் ஏதோ கூட்டணி கணக்கு போட்டு அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் இப்படி திட்டம் போடுகிறோம் அப்படி திட்டம் போடுகிறோம் என்று விவாதத்தை மடைமாற்றி விட்டதன் அடிப்படையில் இன்றைக்கு எங்கள் கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்கள் மட்டுமே பங்கேற்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது மனிதவளம் பாழாவதை நாம் வேடிக்கை பார்க்க போகிறோமா விதவைகளின் எண்ணிக்கை பெருகுவதை நாம் கண்டும் காணாமல் இருக்க போகிறோமா இதை தடுப்பதற்கு அரசாங்கத்திடம் எந்த செயல்திட்டமும் உருவாக வேண்டுமா வேண்டாமா எங்கேயும் ஒரு ரீஹபிலிட்டேஷன் சென்டர் என்பது அரசாங்கத்தின் சார்பிலே இல்லை மறுவாழ்வு மையங்கள் இல்லை டி அடிக்ஷன் சென்டர் நச்சு நீக்குகிற அடிமை மதுக்கு அடிமையாக கூடிய அந்த பழக்கத்திலிருந்து மக்களை மீட்கிற மையங்கள் எதுவும் இல்லை டிஅடிக்ஷன் சென்டர் அது பிரைவேட் தான் ரீஹபிலிட்டேஷன் சென்டர் அது பிரைவேட் தான்

ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் வைக்க முடியாது அதுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் வந்து பே பண்ண வேண்டியது அப்போ அரசாங்கம் ஒவ்வொரு மருத்துவமனையிலும் இரண்டு நாட்களுக்கு முன்பு சுகாதார மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரிடத்தில் பேசுகிற போது அவர் சொன்னார் இது மாதிரி அரசு மருத்துவமனைகளில் ஆங்காங்கே நாங்கள் இப்போது டி அடிக்ஷன் சென்டரை திறப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம் என்று சொன்னார் ஆகவே அரசாங்கம் இந்த விழிப்புணர்வை மக்களிடத்திலே பரப்ப வேண்டிய தேவை இருக்கிறது மக்களே குடிப்பழக்கத்தில் மீண்டால் கடைகள் திறக்க வேண்டிய தேவையில்லாமல் போகும் மக்கள் நினைத்தால் பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முடியும் கட்சிகள் நினைத்தால் என்பதை விட அரசுகள் நினைத்தால் என்பதை விட மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்பட்டால் இதை பூரணமாக நம்மால் தடுக்க முடியும் நிறுத்த முடியும் என்று நம்ம அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியா முழுக்க வந்து கிராம சபை கூட்டம் இருக்கு அந்த கூட்டத்தில் வந்து ஒவ்வொரு ஊராட்சி மன்ற தலைவரும் தீர்மானமா போட்டா சரியா இருக்கமா அது ஆலோசனை இது ஒரு நல்ல ஆலோசனை ஊராட்சி மன்ற தலைவர்கள் அந்தந்த ஊராட்சிகளில் மதுவிலக்கு தொடர்பான தீர்மானங்களை இயற்ற வேண்டும் என்று விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன் இதை இந்த மது விளக்கை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஜனநாயக சக்திகள் அனைவரும் இதற்கு ஆதரவாக குரல் எழுப்ப வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேட்கை எங்களுடைய கோரிக்கை பிறகு இது தொடர்பாக பிரதமரை சந்தித்ததாக வலியுறுத்தி இந்த செஷன் நடக்கும்போது நாங்கள் பார்ப்போம் அது தொடர்புடைய அமைச்சர்களை சந்தித்து மத்திய அமைச்சர்களை சந்தித்து கட்டாயமாக மெமரெண்டு கொடுப்போம் பிரதமரை சந்திக்க முடியுமான்னு தெரியல இது தொடர்பாக ஆனால் இது தொடர்பான அமைச்சரை சந்தித்து நிச்சயம் எங்கள் கட்சியின் சார்பிலே கோரிக்கை மனு தருவோம் ஆட்சியில் அதிகாரி அளித்து தலித் மக்களுக்கு பங்கு வங்கிகளை முதல் முறையாக தமிழ்நாட்டை வந்து இப்போ நாலு பேருக்கு தலித் அமைச்சர் நேதா பதிவேற்பிங்க நான் சம்பந்தம் உயிரிப்பேன் நீங்கள் தான் வலியுறுத்தி யார் காலத்திலிருந்து இருந்துச்சு அமைச்சரவையில் இன்றைக்கு கூடுதலாக ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவருக்கு உயர்கல்வித்துறை பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது அதனை வரவேற்கிறோம் மாண்புமிகு முகம் முதல்வருக்கு எமது பாராட்டுகளையும் நன்றியையும் உரித்தாக்குகிறோம் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பது எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு அது ஒரு கொள்கை எங்களை தயார்படுத்துகிற வரையில் அதை தொடர்ந்து நாங்கள் பேசிக் கொண்டிருப்போம் அதாவது எளிய மக்கள் விளிம்பு நிலை மக்கள் அதிகாரம் பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் அதை ஒரு கொள்கையாக நாங்கள் முன்வைக்கிறோம் மூன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு முன்னெடுப்பு முதல் முதல்ல சார் வந்து இப்போது இந்த மது ஒழிப்பு மாநாடு இந்த சப்ஜெக்ட் எடுத்த இந்த கொஞ்சம் நாள்லேயே மிகப்பெரிய லெவலில் மக்கள்கிட்ட பேசப்பட்டது நீங்கள் சொன்ன ஒரு சில கருத்துக்கள் மிக பெரிய லெவலில் டிஸ்கஷன் வந்துச்சு ரெண்டாம் தேதி வெற்றிகரமாக முடிச்சிருக்கீங்க அடுத்த கட்டம் தமிழக அரசு மது எந்த நீங்கள் முன்னெடுப்பு வைக்க போறீங்க அவங்களுக்கான இது வந்து நீங்க சாப்பிட்டா அதாவது சமகாலத்தில் ரெண்டு வேலையும் நடக்க வேண்டியது நம்ம விழிப்புணர்வு அதுவும் எங்களுக்கு பொறுப்பு இருக்குது சொல்ல வேண்டிய தேவை அந்த விழிப்புணர்வை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கு அரசாங்கத்திட நாங்கள் வந்து இதை ஏற்கனவே அரசின் கவனத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம் மறுபடியும் அரசுக்கு சுட்டி காட்டுவோம் சட்டமன்றத்தில் பேசுவோம் மக்களவையில் பேசுவோம் ஒன்றிய அரசுக்கு அதில் பொறுப்பு இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுவோம் இந்த பணிகளை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் ஐம்பது சதவீதமாக கடை குறைச்சாதான் நீங்கள் எடுத்த முன்னெடுப்புக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்குன்னு பொதுமக்கள் பார்க்குறாங்க அது எந்த அளவுக்கு உங்களோட அழுத்தம் இருக்க போது என்று தான் எல்லோருடைய அடுத்த கட்டம் உங்களோட நிலைப்பாடு இல்லை மாநாட்டுக்கு பிறகு நாங்கள் கூடி பேசி அடுத்து என்ன பரப்புரை நடவடிக்கைகளை மேற்கொள்வது அரசுக்கு எப்படி இதை மறுபடியும் கொண்டு செல்வது என்கிற செயல் திட்டத்தை வரையறுப்போம்